பையா பேரா பேரா கொஞ்சம் பொடி கொடு, தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஐயா பேரா பேரா கொஞ்சம் பொடி கொடு. தாத்தா தனிய ஏறி கையில பொடிய மறந்துடு தாத்தோய், தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஐயா பேரா பேரா கொஞ்சம் பொடி கொடு. அந்த காலம் பெரியவங்க போட்டு பார்த்த பொடியடா, இந்த காலம் மாறி போச்சு சின்ன பையலே படியடா. அந்த காலம் பெரியவங்க போட்டு பார்த்த பொடியடா, இந்த காலம் மாறி போச்சு சின்ன பையலே படியடாம். உட்கார்ந்து கதையை கேளு நீங்க போடு வெடியடா, உட்கார்ந்து கதையை கேளு நீங்க போடு வெடியடா. பழனி கொடுத்த பொடிய நம்ம மூக்கு வெளியே நெறியடா, அது மண்டு வெளியே நெறியடா. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடிகுடு, ஐயா பேரா பேரா கொஞ்சம் பொடிகுடு. சிந்தனையும் சிந்தனையும் சிதற வைக்க சில்ல நாட்டு பொடியடா, இந்த முஸ்லிம் நம்ம நாட்டு பொடியடா. சிந்தனையும் தாத்தா சிந்தனையும் சிந்தனையும் சிதற வைக்க சில்ல நாட்டு பொடியடா, இந்த முஸ்லிம் தேர்ந்தெடுக்க நம்ம நாட்டு பொடியடா. அப்பன்னு பொண்ணு கூட போட்டு பார்த்த பொடியடா, அப்பன்னு பொண்ணு கூட போட்டு பார்த்து பொடியடா. நமக்கு நிறையடா, அது மண்டு வெளியே நெறியடா. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஐயா பேரா பேரா கொஞ்சம் பொடி கொடு. அத போறா அத போறா தாத்தா பத்தி அழகான மயிலுதான், பழனியுடைய பாட்டு கேட்டு நிக்கிறாள் கோயிலுதான். அத போறா தாத்தா அத போறா தாத்தா பத்தி அழகான மயிலுதான், பழனியுடைய பாட்டை கேட்டு நிக்கிறாள் கோயிலுதான். கேளிக்கிட்ட பண்ணிடாது போகிற ஜெயிலுதான், கேலிக்கிண்டல் பண்ணிடாத போயிருவே ஜெயிலுடா, ஜெயிலுக்குள்ள போன உடனே எடுக்க வேண்டும் பயிலுதான். அஜய் அது போடாதாண்டா தெரியுமாடா. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடிக்குது, ஐயா பேரா பேரா கொஞ்சம் பொடிக்குது, தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடிக்குது, ஐயா பேரா பேரா கொஞ்சம் பொடிக்குடு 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 பொடிக்குடு.
ஒட்டார கம்பத்தில ராசா
போனாலே துன்பத்திலே
ரெண்டு உள்ள எங்க கத்துல அந்த கதைய என்ன சொல்ல.
நான் கதையை எங்க சொல்வேன்,
திண்ணையேற திண்ணையேற தென்னை மர ராசா அண்ணன் மாவ வச்ச மரம் என் அண்ணன் மாவ வச்ச மரம். தென்னங்காய்க்கு தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு அண்ணன் மவனை வச்சுக்கிட்டேன்.
ஏ அண்ணே மகளே வச்சிருந்தேன்.
முளையேற முளையேற முருங்க மர ராசா முத்தாண்டாரு வச்ச மகன் என் மூத்தாண்டாரு வச்ச மகன். முத்தனாருக்கு ஆசைப்பட்டு நான் முத்தாண்டார வச்சுக்கிட்டேன், நான் முத்தாண்டார வச்சுக்கிட்டேன். அப்புறம் வெட்டிக்காரர இன்னைக்கு ஏமாத்துற என்னங்கப்பா?
அப்புறம்
மாசி ஏழு யாரோட போனேன்னு கேட்டியா?
நீ நான் சோனமுத்து நான் வந்து உட்காரல தம்பி.
ஏமா நான் உட்கார்ந்தா உனக்கு பிடிக்காதா?
என்னது அந்த பெட்டிக்குள்ள மதிப்பே போயிருமே,
நான் உட்கார்ந்தா உனக்கு பிடிக்காதானே? இந்த பெட்டிக்கு மதிப்பு போய் ரொம்ப காலம் ஆச்சு.
ரொம்ப காலாச்சு.
ஆமா, எதையும் விட்டு வைக்கிறது இல்லை.
அதையும் நீ விட்டு வைக்க மாட்டியா? நீ விட்டே வைக்க, நீ எப்படி விட்டு வைப்ப?
எது எதுக்கு முத மதிப்பு போகுதோ அதுதான் ஃபர்ஸ்ட் இருக்கணும் நம்மளை பொறுத்தளவு.
அதைத்தானே கேட்டேன்.
ஆமா, என்ன சொல்லி அங்கிட்டு வந்திய?
ஆ ஏன் கேட்குறேன்? என் புருஷக்காரன் மண்டை குழம்பு வேணும்னாரு.
என்ன குழம்பு?
மண்டை குழம்பு
ஆ,
ஒவ்வொரு ஊரா போனாங்க மண்டை வாங்கி.
எதை வாங்க?
மண்டை வாங்குறதுக்கு ஆமாங்க, எங்கேயுமே மண்டை கிடைக்கல.
ஊர் ஊரா போனிய?
மண்டைக்கறி
ஊர் ஊரா போனியலா ஊர்ல போனியலா?
மண்டைக்கறி ஒவ்வொரு ஊருக்கா போனேன், மண்டைக்கறியே கிடைக்கல.
ஒவ்வொரு ஊருக்கா கிடைக்கல.
கடைசியில கொஞ்சமா ஒரு மண்டைக்கறி கிடைச்சு, அதை வாங்கி கொண்டா செஞ்சேங்க மண்டைக்கறி குழம்பு.
கொஞ்சமா. என்ன செஞ்சிய? சரி சரி.
என் புருஷன் நல்லா கடிச்சா மண்டை, அட மண்டை கறிங்க.
அடாடாடா, மண்டையை தானே கடிச்சேன்.
அப்புறம் வேற அட்டக்கி புற அதோட.
சரி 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 சரி.
ஆ நீ நல்ல சங்கடைக்கு போயா நீ முதல்ல.
அம்மா எதை வேணாலும் பேசுங்க. இதுல இருந்து மூணாவது வீடு தான் குடியிருந்தது,
ஆ என்னது? ஏன் அதை ஏன் இங்கேரியா நமக்கு வந்து அன்பா சொன்னாலே அறவாசி புரியாது, அதிகாரம் பண்ண அத்தனையும் புரியாது நமக்கு.
மறந்துடாதியா. ஆ ம் அப்படியா?
ஆமா, அதனால பாத்துங்க என் புருஷன் திருட்டு போயிட்டாரு.
புருஷன் திண்டு போயிட்டாரு.
ஆமா, மண்டைக்கறி.
என்ன கறிய? மண்டை கறி. ஆ என்ன பண்ணிட்டாரு?
அதுக்கப்புறம் என் புருஷன் போய் என்ன பண்ணிட்டாரு, என் மாமனார்ட்ட போய் சொல்ல, அப்பா அப்பா என் பொண்டாட்டி மண்டைக்கறி வச்சிருந்தா சூப்பரா இருந்துச்சு, நீ வேணா என் பொண்டாட்டி மண்டைக்கறி வச்சிருக்கா போய் நீ கொஞ்சம் தின்னுவாருன்னு சொல்லும்.
என்னன்னு? ஆ சரி.
என் மாமனாரும் அங்கேருந்து வரோம்.
யாருக்கிட்ட?
என்ன கிட்டதான்?
உங்கள்கிட்ட.
ஆமாங்க, மண்டைக்கறி வாங்கி கடிக்கங்க.
மயனையும் விடல, மாமனாரையும் விடல. மண்டக்கறி.
ஆமா, அங்கேருந்து என் மாமனார் வந்து என்ன பண்ணாரு, ஆயா என் மருமகளை மருமகளை நீ மண்டைக்கறி வச்சு என் மயனு கொடுத்தியா, மண்டைக்கறி இருந்தா கொஞ்சம் கொடு, நானும் கொஞ்சம் கடிச்சு திங்கிறோம்னாரு.
சரி சரி சரி. என்ன பண்ணாரு? ஆ ஆ என்ன கறியா?
மண்டைக்கறி எங்க நான் தப்பா பேசுவேனா?
மாமனாருக்கு. அடாடா, வாயில வேற எந்த வார்த்தையுமே வராது.
அப்ப என் மாமனார் வந்து கேட்டாரா, சின்ன கிண்ணம் என்கிட்ட ஒண்ணு இருந்துச்சு, கிண்ணம்.
ஆ சின்ன கிண்ணா? ஏமா இருமா இருமா, உங்க வீட்டுல இருக்கிறதுல பெரிய கிண்ணம்னாக்க நீங்க சின்ன கிண்ணம்ங்கிறிய.
அந்த கிண்ணத்துல சின்ன கிண்ணங்க, எப்போதுமே சின்ன கிண்ணம் தான் நம்ம வீட்டு.
எப்பையிலேருந்து இது பேசவே இருக்கு.
அப்ப சின்ன கிண்ணத்துல அந்த மண்டைக்கறி எடுத்து வச்சு என் மாமனாரை கொடுத்தேன்.
ஆ குடுத்திய
என் மாமனார் அந்த மண்டைக்கறி நல்லா வாங்கி தின்னாரு.
வாங்கி தின்னாரு.
ஆமாங்க, மண்டைக்கறி மண்டைக்கறி.
என்ன கறி? சரி சரி, அப்ப போய் ஞாபகப்படுத்தணும்.
அப்ப திரும்ப அவர் தின்னுட்டு போய் சும்மா இருக்கக்கூடாது.
ஆ அடாடா,
என் குழந்தைகிட்ட போய் சொன்னேன். என் குழந்தைக்காரன் அங்கேருந்து வர என்னகிட்டதான் அந்த மண்டைக்கறியை வாங்கி கடிக்க.
யாருக்கிட்ட? அடாடாடா, கொழு முத உங்க புருஷன், அப்புறம் மாமனாரு, இப்ப கொழுந்தேன்.
ஆமா, அந்த மண்டைக்கறி எவ்வளோ இருந்துச்சு, கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு.
ஆ சரி.
ஆனா கொஞ்சோண்டு எடுத்து அவரும் கடிக்கட்டுமே நினைச்சு சங்கில வச்சு கொடுத்தேன்.
ஆ ஆ சங்குல சங்கு நல்லா இருக்கா?
ஆமாங்க,
தேஞ்சு வச்சா இப்ப?
ஏய் போயாங்கிட்டு என் சங்கில வாங்கி கடிச்சாவோ தார்ம யாரும் மீண்டதில்லை.
ஏமா அம்மா சங்கு இருக்கா தேஞ்சு வச்சா இப்ப?
ஆஹா, சின்ன சங்கு தாங்க அதுமா.
அதுவும் சின்ன சங்கா?
அந்த சங்குல கொஞ்சமா வச்சு என் குழந்தை வாங்கி கடிக்கட்டும்னு கொடுத்தேன். என்னது யார் வந்துருக்கா? கொடிக்காளி வந்துட்டாருன்னு திரும்பி பார்த்தேன்.
அப்ப என்ன
அது பழைய ஞாபகம் அப்பப்ப வந்து போகும். முன்ன என்னதான் இருந்தாலும் நம்பர் ஒண்ணு இல்லையா?
அப்ப வந்து அவன் ஏப்பா புதுக்கோட்டை சங்கத்தில் நம்பர் ஒண்ணு பண்ணி வேற.
சொல்லுப்பா. எதுக்கு
அட ச்சே, நான் அப்படி சொல்லுவேனா? நம்பர் ஒன்னா பவுன் பேர் பேர் வாங்கின ஆளு.
அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் மதுரை பக்கம் என்ன வேலையா போனீங்க?
ஆ மசரை புடுங்க போனா நிப்பாட்டு.
அன் சரி சரி. அன்னைக்கு வேற ஒருத்தரோட போன.
வேற வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, நீ பாடு திரும்ப வாயை பிடுங்காத, பேசாம இருப்பா.
ஆ அங்கிட்டு அங்கிட்டு உள்ளது போடுறாங்களோ இல்லையோ, இங்கிட்டு லைவ் ஓடுது
நீ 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 தேரை எடுத்து தெருவில் விட்டுருவ, நீ உன்னை போய் தெரியாது எனக்கு.
இந்த பக்கத்துக்கு.
அப்ப என்ன பண்ண, குழந்தை வந்து அந்த சங்கில வச்சு மண்டைக்கறியை கொடுத்தனா அவரும் வாங்கி கொஞ்சமா இருந்ததை மஞ்சு மடிச்சு கழுக்க
குழந்தை வந்து ஆ ஆ
குளிச்சுட்டு போனேன். என் புருஷன் வந்தாருங்க.
சரிம்மா
உனக்கு அறிவு இருக்கா? நீ சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு சின்னாப்ப திங்கிறியா? நீ எல்லாம் உசுரோட இருக்கிற இருக்கலாமா? ஒரு முறை கயிறு எனக்கு நாளைக்கு சாவுறதுக்கு அப்படின்னு புருஷனை பேசுறேன்.
அப்படின்னு.
உங்களை பேசுவேனா?
சரி, அதான் மொத்தமா பேசி முடிச்சிட்டியே. சரி, நம்ம ரெண்டு பேரும் சரி இருமா, நம்ம ரெண்டு பேரும் அப்படியே பின்னால போயிட்டு மிச்ச மிச்ச சங்கு கறியை யார் சாப்பிட்டாருன்னு டீலிங் பண்ணுவான் வா.
இப்ப நான் போறேன். என் புருஷனை போய் போய் உன்னைய வச்சு நான் கிட்டி போடுறதா அடிக்கிறேன் போ.